நண்பர்களே அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு சூப்பரான நாள் அப்படின்னே சொல்லலாம். வாரத்தோட இறுதியில் தங்கம் விலை குறையுன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு தங்கம் விலை பார்த்தீங்கன்னா நல்லாவே குறைஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க இன்னைக்கு தங்கம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, வெள்ளி எவ்வளோ குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் யாராவது ஃபஸ்ட் டைம் இன்னைக்கு தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே தங்கம் விலை குறைஞ்சாலும் அதிகரிச்சாலும் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். வாங்க முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிராம் இன்னைக்கு ஏழாயிரத்தி நூற்றி பதினஞ்சு ரூபா. கிராமுக்கு இருபத்தி அஞ்சு ரூபா குறைஞ்சிருக்கு. சவரன் ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா. ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருந்த தங்கம் இப்போ ஐம்பத்தாறு சில்லறைக்கு வந்துருச்சு நண்பர்களே. இன்னைக்கு சவரனுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு ரூபாய் சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க அடுத்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கம் எவ்வளோ சரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா. கிராமுக்கு இருபத்தி ஏழு ரூபாய் சரிஞ்சிருக்கு. சவரன் எட்டு கிராம் இன்னைக்கு அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய். சவரனுக்கு இரநூத்தி பதினாறு ரூபாய். இதுலேயும் சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. வாங்க நண்பர்களே, அடுத்து கடைசியாக வெள்ளியின் விலை பார்த்துடலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் நூற்றி ஒரு ரூபாய். ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி ஆயிரம் ரூபாய். வெள்ளி விலையில மாற்றமே இல்லை நண்பர்களே. இது தொடர்ந்து ரெண்டு நாளாக இதே விலைக்கு தான் நீடிக்குது. தங்க விலை மட்டும்தான் இன்னைக்கு சூப்பராக சரிஞ்சிருக்கு நண்பர்களே. சரி நண்பர்களே, வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரே ஒரு லைக் மட்டும் இப்போ பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.